சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது கந்த புராணத்தை பற்றி பேசிக் கொண்டு வருகிறோம். இதிலே இப்பொழுது சூரபத்மனுக்கு மகன் பிறந்தான், தாராசுரனுக்கும் மகன் பிறந்தான், சிங்கமுகனுக்கும் மகன் பிறந்தான் என்றெல்லாம் பார்த்து, அடுத்ததாக வில்வலன் வாதாபியை எப்படியெல்லாம் பார்த்தான் என்பதை அடுத்த செய்தியாக பார்க்க இருக்கிறோம். அசமுகியின் மக்களாகிய அசமுகின்னு ஒருத்தி இருந்தா இல்லையா, அந்த பெண்ணோட மக்கள் வில்வலன், வாதாபி. இந்த இருவரும் தவம் செய்தார்கள், பிரம்மனிடம் வரம் பெற்றார்கள். மனிதர்களுக்கு உணவளித்து அவர்கள் உயிரை பறித்து உண்ணுவதை சொல்கிறோம். சூரபத்மன் முதலான அசுரர்களுடன் பிறந்தவள் தான் அசமுகி. சூரபத்மனோட பிறந்தவள் தான் அசமுகின்ற ஒரு பெயருடைய ஒருத்தி. அதாவது காசிப முனிவரின் மகள், மாயையின் மகள். அவள் ஒருவனுடைய மனைவி முறைமை இல்லாத வாழ்க்கை உடையவள், மனைவியின் அங்கீகாரம் இல்லாமல் தன் கற்பினை இழந்தவள், அறம் செய்தல் என்னும் தன்மை இல்லாதவள். தேவர்களின் மனைவியரை கொண்டு வந்து மூத்த உடன் பிறந்தவர்களின் பரந்த தோள்களை தழுவுமாறு செய்வாள். இந்த மாதிரிலாம் வேலை செய்கிறவ தான் அந்த அசமுகி. அவள் முயன்று தவம் புரியும் உள்ளத்தை உடைய முனிவர்கள் செய்யும் வேள்விகள் எல்லாம் சிதைந்து போக செய்யும் கொடுந்தொழில் செய்பவள், எல்லாம் கெட்டதை செய்வாள். முனிவர்கள்லாம் தவம் பண்ணாங்கன்னா அதை கெடுப்பாள். அசுரர்களின் இனமெல்லாம் அழிய தீவினை உடையவள் போன்று எங்கும் நாள்தோறும் திரிபவள் ஆவாள் என்றெல்லாம் அந்த அசமுகியை பற்றி சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அசமுகி பேரழகுடைய காளை போன்ற இளைஞர்களை தேடிச் சென்று அவர்களை நெருங்கி விடுவாள். தன் சுற்றத்தினரை இகழ்ந்து பேசுவோரை கொள்வாள், தின்பாள். அப்படிப்பட்ட ஒரு அசமுகி ஒரு நாள் துர்வாச முனிவர் வாழும் தனி இடத்தை சென்றடைந்தாள். ஆபரணங்களின் இந்த அசமுகி என்னும் அந்த பெண்ணை, அந்த நல்ல முனிவரை கண்டு, இவன் இப்பொழுது செய்கின்ற தவத்தை அழிப்பேன் என்று சொன்னாள். அது மட்டும் இல்லாமல் இவ்விடமே விரைந்து புதல்வரை நினைந்தவாறு சென்று முனிவர் எதிரிலே நின்றாள். அந்தணன் முனிதன்னை ஆயிழை அவள் காணா சிந்துவன் இவன் இன்னே செய்தவம் அத்தன்றி மைந்தர்கள் பெறுவேனால் வல்லையில் இவன் போயவன் எதிருற்றான் என்று சொன்னார்கள். முனிவர் அவரை பார்த்தால், ஒளி பொருந்திய வளையல்கள் என்ற பெண்ணே, நீ இங்கு தனியாக வந்ததற்குரிய காரணம் என்னன்னு கேட்டார் துர்வாசர். அவள் குற்றமற்ற முனிவரே, உம்மிடம் மனமகிழ்வுடன் சேர்ந்து புதல்வரை பெற வந்தேன், இங்கு அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னான். இப்படி அசமிக்கு சொன்ன உடனே முனிவர் இவள் அசுரர்களுக்கு இளையவள் என்பதை அறிந்து வெற்றி கொள்ளும் பெண்ணே, உன்னை இப்பொழுது நான் கூடுவேன். ஆனால் நான் இதற்கு முன்பு செய்த தவலிமை அனைத்தும் அழியும். நீயும் இங்கு இருத்தல் பழி உண்டாதல் மட்டுமின்றி நீதியும் அல்ல, அதனால போயிடு வேணாம் அப்படின்னார். என்றாலும் முனீஸ்வரருக்கு இளையவள் என நாடி வெற்றிகொள் மடமாதே, மேலொரு தவம் எல்லாம் குன்றிடும், உன்னை இன்னே கூடுவன் எனின் நீயும் நின்றிடல் பழி அல்லாமல் நீதியும் அல்ல என்றாள். முனிவர் அப்படி சொன்ன உடனே அடர்ந்த கூந்தலையுடைய அந்த இளம் பெண், இனி உம்மை தழுவாமல் நான் செல்ல மாட்டேன், என்னை விட்டு அகன்று போகும் எண்ணத்தை மனதிலிருந்து நீ நீக்கு என்று சொன்னேன். வலிமையுடன் அவரை தழுவி அவருடைய உதடுகளில் இருந்து ஊறிய நிறைந்த அமுதினை எல்லாம் பருகினாள். போச்சு. இப்போ துர்வாச முனிவரோட கலந்து விட்டாள். முனி இது பகர்வேலை மொய்குழல் மடமானால் இனி உன்னை மறுவாதே, ஏகலன் உருவிப்போம் மன நினைவு ஒழிக என்றே வலிமையினோடும் புள்ளி அனையவன் இதழ் ஊரல் ஆரமுது அயிலுற்றார் என்று சொன்னார். இப்போ அசமுகி இதன் காரணமாக இரண்டு புதல்வரை பெறுகிறார். ஆட்டின் முகமுடைய அசமுகி என்னும் அந்த கொடியவள் துர்வாச முனிவரை வலிந்து கூடினாள். அந்த சமயத்திலே இரண்டு புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள் மிகுதியான வலிமை உடையவர்கள். அவர்களை தாயாகிய அசமுகி பக்கத்தில் வருமாறு அழைத்து மகிழ்ச்சியுடன் தழுவினாள். ஆடு எனும் முகவையால் அணையனை வலிதாக கூடினால் அது ஓதில் குறுகினர் இருமைந்தர் ஈடுரு வலிமிக்கார் இன்னவர் ரமையன்னை மாடுற வருகை என்றே மகிழ்வோடு தழுவுற்றார் என்று சொன்னார். கற்பினை இழந்த அந்த அசமுகி தன் புதல்வர்களை அன்போடு தழுவினாள். அவர்களை நோக்கி, இளமையான ஆண் யானை போன்றவர்களே, நீங்கள் வன்மை மிகுந்த இந்த இனத்திலே தோன்றிவிட்டீர்கள், அசுர இனத்திலே தோன்றிவிட்டீர்கள். எனவே மேன்மையுடைய தவம் செய் வலிமையை பெறுங்கள் என்று தன் பிள்ளைகளுக்கு அவள் சொன்னாள். தழுவினர் பரிவோடு தன் புதல்வரை நோக்கி, மழகளில் அணையீர்கள் வல்வடிவு வல் அவுணரில் வந்தீர் விழுமிய தவமாற்றி மேவுதிர் வலி என்ன அழிதரு நிறை கொண்டு அசமிகி உரை செய்தாள். இப்படி அம்மா சொன்ன உடனே பிள்ளைங்கள்லாம் கேட்டாங்க. தாய் அசமுகியின் உருவமான ஆட்டின் முகம் கொண்டவனாய் வாதாபியும், தந்தை துர்வாசரின் மனித முகம் கொண்டவனாய் வில்வலனும் அந்த பெயர்களை பெற்றவர்களாய் விளங்கினார்கள். அவர்கள் அசமுகியின் கூற்றுப்படி தூய்மையான ஒப்பற்ற தந்தையாகிய துர்வாச முனிவரின் திருவடிகளிலே பணிந்து வணங்கினார்கள். பெருகும் கோபக்கண்ணலை உடைய துர்வாச முனிவர் தம் பாதங்களை பணியும் வலிமை மிக்க புதல்வர்கள் எதிரில் தோன்றியது கண்டு உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார். அந்த அசமுகி பெற்ற இரு மைந்தர்களும் இங்கு உம்முடைய தவப்பயனை நாங்கள் வரேன், ஓகே ஓகே அது வந்துட்டேன். மூன்றிடு வெகுளித்தி முனிவரன் அடிதன்னை பூண்டிடு திறன்மிக்க புதல்வரை எதிர்நோக்கி வேண்டியது என்ன, எவன் என்ன விய்யவன் தருமைந்தர் ஈண்டுன தவம் எல்லாம் யாம் பெற அருள் என்றார். துர்வாசர் சாபந்தார். மேன்மைமிக்க துர்வாச முனிவர் தாம் செய்த தவப்பயன் அனைத்தும் கொடுத்தருள வேண்டும் என்று கேட்டால் அவற்றை தரமாட்டேன், வேறு ஏதேனும் ஒரு பொருள் பெற உண்டாயின் கேளுங்கள். அதனை கேட்ட அந்த புலவர்கள் சினம் கொண்டார்கள்.
இவருடைய உயிரை இங்கேயே போக்குவோம் என்று அப்பாவே அடிக்க துணிஞ்சிட்டாங்க இந்த பசங்க. ஆற்றிடு தவமெல்லாம் அருளினின் அவைதாரேன் வீற்றொரு பொருள் உண்டேல் வினவுதிர் என் மேலோன் சீற்றமது உலராகி சிறுவர்கள் இவனாவி மாற்றுதும் இவன் என்ன வல்லையில் ஏழுற்றார். அப்பாவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிள்ளைகள். உடனே துர்வாச முனிவர் சொன்னார், தம் உயிரை அழிக்க நினைத்து பகைமை கொண்டு வருகின்ற புதல்வர்களின் செயலினை அறிந்து சினத்துடன், நீங்கள் குற்றமற்ற தவம் செய்யும் முனிவர்களுக்கே நாள்தோறும் துன்பம் செய்ய வேண்டும். இனி குள்ள வடிவமுடைய அகத்திய முனிவர் உங்கள் உயிரை கவர்ந்து கொள்வார் என்று சாபம் விட்டு விட்டார். இறுதி செய்திடா உன்னி இகழுடன் எழுகின்ற சிறுவர்கள் செயல் நாடி சினமுடு முனி நீவீர் மறுவரு தவறுக்கே வைகலும் இடர் செய்வீர் குறு முனி நுமது ஆவி கொள்ளுக இனி என்றான். இவ்வாறு சாபமிட்ட துர்வாச முனிவர் எம்மை இவர்கள் கொன்றுவிடுவார்கள் என்று எண்ணி மனதில் பொருந்திய ஒப்பற்ற மாய வித்தையினால் அங்கிருந்து மறைந்தார். புதல்வர்கள் இருவரும் தந்தையை காணாதவர்களாய் தாயிடம் அனுமதி பெற்று அந்த இடத்திலே இருந்தார்கள். எனையது முனி சொற்று எமை அடுவர்கள் என்ன மனதொரு தனிவிஞை மாயையின் மறைபோதில் தனையர்கள் இருவரும் தந்தை தனை காணார் அனைதனை விடைகொண்ட ஆயிடை ஒருவுற்றார். அந்த இருவரும் வேறொரு காட்டில் தவம் செய்கிறார்கள். அந்த மைந்தர்கள் இருவரும் வேறொரு காட்டில் சென்று உண்மையாகவே தவம் செய்யும் முனிவர் கூட்டத்தை மனதில் நினைத்து தெளிந்த அறிவுடன் பிரம்மனை நினைத்து எண்ணற்ற நாட்கள் எரியும் நெருப்பினிடையே இருந்து தவம் புரிந்தார்கள். வேறொரு வனம் எய்தி மெய்த்தவர் குழுவெல்லாம் கோரலை மனம் உன்னை குமரர்கள் இருவோரும் தேறிய உணர்வோடும் திசை முகவனை நோக்கி ஈறு அகல் பகலாக ஏறி அதனிடை நோற்றார் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். கொழுந்து விட்டெறியும் நெருப்புக்கு மத்தியில் இருந்து தவம் செய்யும் அதற்கு இரக்கம் கொண்டு பிரம்மன் அந்த இடத்தில் தோன்றி அருள வரவில்லை. உடனே அதை ஆய்ந்தறிந்து பெரிதொரு செயலினை செய்ய நினைத்து வலிமிக்க தம்பியாகிய வாதாபியை வில்வலன் என்னும் கொடியவன் அழகிய ஒளி பொருந்திய வாளால் துண்டாகுமாறு வெட்டினான். அண்ணனே தம்பியை வெட்டிட்டான். செந்திழல் இடை நோன்பு செய்யவும் மயனங்கன் வந்திலன் அது நாடி மற்றொரு செயல் பண்ணி வெந்திரள் இளையோனை வில்வலன் என்னும் வெய்யோன் சுந்தர மணிவாளால் துணிபடை எறிகுற்றான். வில்வலன் கைபோல உதவும் தம்பியான வாதாபியின் உடலை கிழித்து இரத்தத்தோடு தசைகளையெல்லாம் நெய்யுடன் யாகப் பொருளாக்கி கொழுந்து விட்டு எரியும் நெருப்படியை பூமியை படைத்தருளிய தந்தையாகிய பிரம்மனின் மந்திரங்களை முறைப்படி சொல்லி அந்த கொடியவன் ஒரு வேள்வியை விரைவாகச் செய்தான். கையனது உடல் ஏறி கரையோடு தசையெல்லாம் நெய்யுடன் அவியாக்கி நீடிய கண்ணூடே வையகம் அருள்தாதை மந்திர முறை வைத்து வெய்யவன் ஒரு வேள்வி விரைவோடு புரிகுற்றான். இப்போ இந்த மாதிரி தம்பியே வெட்டி யாகத்துல விட்ட உடனே இப்போ பிரம்மன் வேற வழி இல்லை வரார். இப்போ வில்வலன் தவத்துடன் யாகமும் செய்தமையால் அதனை பார்த்தார் பிரம்மன். நிலவையிலும் வந்து செய்வதற்கு அரிய செயல் செய்தாய், என்னால் என்னால உங்களுக்கு அருள் வர வேணும் என்று கேட்டார். அசுரர்கள் வடிவம் கொண்ட வில்வலன் பிரம்மனின் இரண்டு திருவடிகளையும் பணிந்து வணங்கினான். துதித்து கருத்துக்களை சொன்னான். யாகத்தீயில் வேள்வியின் உணவாக இடப்பட்டு இறந்த என்னொரு தம்பி உடலில் நிறைந்த உறுப்புகள் கொண்ட உருவமுடன் விரைந்து வர வேண்டும் என்று வேண்டினான். வில்வலன் சொன்னவாறு பிரம்மன் வாதாபி எழுக என்று சொல்ல சிறிது கால அளவிலே வாதாபி ஆரவாரம் செய்தவனாய் உயிர் பெற்றிருந்தான். வன்னியில் அவி ஊனாய் மாண்டிடும் ஒரு பின்னோன் மெய்நிறை வடிவோடும் விரைவுடன் வர வேண்டும் என்னலும் வாதாபி எழுக என அயன் ஓத அனைதொரு பொழுதின்கண் ஆர்த்து அவன் எழுந்திட்டான். அப்போது அசுரர்களின் தலைவனாகிய ஒருவன் வில்வலன் அதிசயமடைந்து தீய பிரம்மனை துதித்து, எங்கள் தந்தை அடியவனாகி எனக்கு மேலும் ஒரு வரம் தந்தருள வேண்டும் என்று சொன்னான். புற்களை மேயும் பெண் ஆட்டினை போல அழகிய வடிவம் கொண்ட வாதாபி இனிமேலும் உடல் துண்டிக்கப்பட்டால், என் தம்பி இதேமாதிரி உடல் துண்டிக்கப்பட்டால் அளவற்ற அன்பினால் நான் என் தம்பியை எழுக என்று சொன்னால் அதே மாதிரி வர வேண்டும், இந்த வரம் வேண்டும் என்று சொன்னான். புள்ளையின் மரியே போல் பொலி வரும் வாதாபி ஒல்லையின் இனிமேலும் உடல் கதிப்படுவானேல் எல்லையில் பரிவால் யான் எம்பியை எழுக என்ன தொல்லையில் வடிவோடும் தோன்றி முன் வர வேண்டும் என்று சொன்னான். இத்தகைய வரம் ஒன்றை நான் பெற அருள் புரிய வேண்டும் என்று சொல்ல உண்மையிலே அறிவில்லாத வில்வலன் வேண்டும் அவ்வாறே பல காலங்கள் அச்செயல் நிகழ்வதாக என வரம் கொடுத்தார். சொல்வதற்கரிய வேதங்களை ஓதும் பிரம்மன் ஆகாய வழி கொடுத்துவிட்டு சென்று விட்டான். இப்படி வரம் ஒன்றே யான் பெற அருள்க என்றே மெய்ப்படும் உணர்வு இல்லா வில்வலன் உரை செய்ய அப்படி பலகாலம் அது முடிக என நல் பிரம்மன் வரம் தந்ததோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ் அம்பகணேஷ் ஆஞ்சநேயன் வாக்கிலம் நினைவுடன் என்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.